அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஹம்மது ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார்கள், ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இப்லீஸ் இருக்கின்றானே, அவன் தன்னுடைய சிம்மாசனத்தை கடலிலே போடுகின்றான், தன்னுடைய அரிசை கடலிலே அமைக்கின்றான். அவனுடைய வழித்தோன்றர்களை அவன் அழைப்பான், அவனுடைய கூட்டான்களை, குட்டி சாத்தான்களை எல்லாம் அழைப்பான். அழைத்து ஒருத்த வந்து சொல்லுவான், ஒரு ஷைத்தான், அந்த இப்லீஸ் தான் தலைவன், அவன் தானே ஹெட்டு, அதுக்கு கீழே ஷைத்தான்கள். அந்த ஷைத்தான் வந்து சொல்லுவான் இப்லீஸை பார்த்து, இப்லீஸே இன்னைக்கு இப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், போப்பா போப்பான்றுவான். இன்னொருத்த வருவான், இப்லீஸே நான் இப்படி செஞ்சேன் அப்படி செஞ்சேன், போப்பா போப்பான்றுவான். இன்னொருத்த வருவான், இப்லீஸே நான் ஒன்னு செஞ்சேன் பாரு, அந்த மாதிரி யாருமே செஞ்சிருக்க முடியாது. என்ன செய்வான் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனை அப்படியே கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சுப்பான். அவனை அப்படியே கொண்டு வந்து பக்கத்துல உட்கார வச்சு, நீ தான் இன்னைக்கு செஞ்ச வேலையில பெர்ஃபெக்டான வேலை செஞ்சிருக்க. என்ன வேலை அது? அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கணவன் மனைவி நிம்மதியாக வாழ்ந்தார்கள், அவர்களை விடவில்லை, அவர்கள் இருவரும் பிரியும் வரை. இந்த வேலையை செஞ்சு ஒண்ணு செய்யல. கணவன் வந்து மனைவியை ஒரு வார்த்தை சொன்னான், நான் போன மனைவிட்ட என்ன அவருக்கு தான் பேச தெரியுமா, உனக்கு என்ன ஊமையா நீ, நீனும் பேசுன்னு சொன்ன. அவர் ஒரு குடும்பத்துல தந்தையை பத்தி பேசுவார், அவர் தந்தையை பத்தி தான் அவர் பேசுவார், அவர் தந்தையை பத்தி நீ பேசுன்னு சொன்ன. இப்படியே ரெண்டு பேருக்கு இடையில சின்ன சின்ன வார்த்தைகளை தூண்டி விட்ட, நீ இவ்வளவு பேசுறியா தலா அப்படின்னு சொல்லிட்டாரு. சந்தோஷமா திருப்பி வந்துட்ட அப்படின்னு சொன்னா அவனைத்தான் ஷைத்தான் தன்னிடத்திலே ரொம்ப அருகையில பக்கத்துல உட்கார வைப்பான் என்றால், இந்த குடும்ப சண்டைகளிலே குடும்ப உறவுகளிலே பிரிவதில் மகிழ்ச்சி அடைபவன் யார்? ஷைத்தான். ஷைத்தானுடைய நாட்டம் வெற்றியானால் அல்லாஹ்விடத்திலே விட்ட சவால், அல்லாஹ்விடத்திலே விட்ட சவால், யா அல்லாஹ் உன்னுடைய அடியார்களில் பலரை உனக்கு நன்றி உள்ளவர்களாக நீ பார்க்க மாட்டாய் யா அல்லாஹ் என்ற வாக்கு.